ஹம்பாந்தோட்டை லுணுகம்பெஹர கல்வி வலயத்திற்குட்பட்ட பெரலிஹல கனிஷ்ட வித்யாலய மாணவர்களுக்கு இன்று கம்மத்தவினால் நீர் விநியோக திட்டம் கையளிக்கப்பட்டது.
ஹம்பாந்தோட்டை லுணுகம் வெஹர கல்வி வலயத்துக்குட்பட்ட பரலிஹெல கனிஷ்ட வித்தியாலயமே இது. நானூற்று எண்பது மாணவர்கள் கல்வி கற்கும் இந்த பாடசாலையில் சுத்தமான குடிநீரை பெற்றுக்கொள்வதும் பெரும் சவாலாக காணப்பட்டது. பல்வேறு வழிமுறைகளில் இதற்கு தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முயற்சித்தும் அது முடியாமல் போனது. சுத்தமான குடிநீர் என்பது இவர்களுக்கு கனவாகி போனது. இந்த கனவை நனவாக்குவதற்கு Gammdda முன்வந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி எழுபத்தி ஆறாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பெரலிஹெல கனிஷ்ட வித்தியாலயத்தில் சுத்தமான குடிநீர் திட்டத்துக்காக கம்மத்தவினால் அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த பாடசாலை மாணவர்களுக்கு Gammdda வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் குடிநீர் திட்டம் இன்று கையளிக்கப்பட்டது. காலஞ்சென்ற பிரீத்தி இந்தமாலி பெர்னாண்டோவை நினைவு கூர்ந்து தேவ்திலினி ரம்சியும், காலஞ்சென்ற பேராசிரியர் வின்சென்ட் பஸ்டர் பீரிஸ், காலஞ்சென்ற மொஹிதீன் ஷாஹிபு சித்னி பாய்சா மற்றும் நளினி பியசன் ஆகியோர் இதற்கான நிதி பங்களிப்பை வழங்கியுள்ளனர்.
අබලන් පාරක වතුර සොයා ගිය හැටි මතකයි. ඒ ගම්මානෙම නවමන් ඔස්සේ පවසනි.
நிகழ்வில் ஹம்பாந்தோட்டை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சந்தன ரத்நாயக்க, ஹம்பாந்தோட்டை வலயக்கல்வி அலுவலக உதவி பணிப்பாளர் தனுஷ்க ஜெயதேவ, திஸ்ஸ மகாராம போலீஸ் நிலையத்தின் உதவி போலீஸ் பரிசோதகர் தர்ஷன ஜாகுட, Newsfirst செய்தி பணிப்பாளர் வசந்த மாசிங்ககே, Gammdda பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரள ஆகியோர் நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
ඔබ මම ඇතුළු මේ ආචාර්ය මණ්ඩලයේ සියලුම දෙනාට යම් අවස්ථාවක දවස් දෙකක් එක්තැන් කරලා තියාගන්න පුළුවන්.
நீங்கள், நான் உள்ளிட்ட அனைவரும் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் இரண்டு நாட்களுக்கு சேர்த்து வைத்துக் கொள்ள முடிந்தது.
තුන්වෙනි දවසේ වතුර නැති වුණොත් අපිට ලොකු අපහසුතාවයකට පත් වෙනවා.
மூன்றாம் நாளில் நீர் இல்லை என்றால் பாரிய சிரமங்களை நாம் எதிர்கொண்டோம்.
ඉතින් හෙට දිනේ ඉඳන් අපට ජලය අඩුපාඩුවක් දැනෙන එකක් නෑ.
எனினும் நாளை முதல் எமக்கு இந்த நெருக்கடி இருக்கப் போவதில்லை. நாம் யாரும் கஷ்டப்படப் போவதில்லை.
ඔබ කාටවත් අපහසුතාවයට පත් වෙන්නේ නෑ.
මේ පාසලේ තියෙන මේ අඩුපාඩු පිළිසකර කිරීමෙන් අපිට අදට විතරක් නෙමෙයි ප්‍රතිඵලය ලැබෙන්නේ වසර ගණනාවකට අපි කරන ආයෝජනය.
இந்த கிராமத்தில் பாதைகள் சேதமடைந்துள்ளமை உள்ளிட்ட பல பிரச்சினைகளை எம்மால் காண முடிந்தது. எனினும் இந்த பாடசாலையில் உள்ள இந்த பிரச்சினையை தீர்ப்பதனூடாக அதன் பிரதிபலன் இன்று மாத்திரமல்ல, பல வருடங்களுக்குமான முதலீடாக அமைந்துள்ளது.
අපි දන්නේ නැහැ කවදා හරි දවසක ඈත මේ රටේ පාලනය බහරගන්න මේ විද්‍යාලයෙන් බිහි වෙයිද?
என்றாவது ஒரு நாள் பல வருடங்களின் பின்னர் இந்த பாடசாலையிலிருந்து கூட எமது நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒருவர் உருவாகலாம்.
මේ පාසලෙන් අනාගත ජනාධිපති පුළුවන්.
இந்த பாடசாலையினூடாக எதிர்கால ஜனாதிபதிகள் உருவாகலாம், வைத்தியர்கள் உருவாகலாம், பொறியியலாளர்கள் உருவாகலாம், பல தொழில் துறையினருக்கு தலைமைத்துவம் வழங்கக்கூடிய தலைவர்கள் உருவாகலாம்.
ඉංජිනේරුවරු බිහි වෙන්න තව නොයෙක් නායකත්වයේ දෙන නායකයින් බිහි වෙන්න. ඉතින් හෙට දවසේ නායකයින් අවශ්‍ය ගුණාත්මක පරිසරයක් ගම්මැද්ද අද දවසේ
எனவே நாளைய தலைவர்களுக்கான சிறந்த சூழலை கட்டியெழுப்பும் வகையிலேயே கம்மதவினால் இன்றைய திட்டம் அங்குராப்பணம் செய்து வைக்கப்பட்டது.
නිර්මාණය කරලා දුන්නේ.
இதனிடையே இன்றைய தினம் பெரலிஹெல கனிஷ்ட வித்தியாலய மாணவ மாணவிகளுக்காக Gammdda விஃபோசினால் let's move up school forum பாடசாலை மட்ட கருத்தரங்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.